Hi friends, welcome to Life Lesson channel. இன்னைக்கு நம்ம நாட்டில் பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் C A A, Citizenship Amendment Act, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம். இந்த C A A அப்படின்னா என்ன, இந்த சட்டம் எதற்காக இப்ப நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோல மிக தெளிவா பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த C A A குடியுரிமை திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதின் நோக்கம் என்னன்னா, நம் இந்திய நாட்டின் அண்டை நாடுகளான, குறிப்பா சொல்ல போனா முஸ்லிம் அண்டை நாடுகளான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மூன்று முஸ்லிம் நாடுகள்ல இருந்தும் வந்த முஸ்லிம் அல்லாத அகதிகள், அதாவது முஸ்லீமா இருக்கக்கூடாது, மற்ற பிற எந்த மதத்தை சார்ந்தவங்களா வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி முஸ்லிம் அல்லாத பிற மதத்தை சார்ந்த மக்கள் நம்ம இந்தியாவுல வந்து அகதிகளா தங்கியிருப்பாங்க. அப்படி தங்கி அவங்களுக்கு ஆறு வருஷம், குறைந்தபட்சம் ஆறு வருஷம் ஆயிருந்தா அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய இந்தியன் குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிதான் இந்த C A A சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அறிக்கையில பாஜக வந்து இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. கொடுத்திருந்தாங்க இப்பதான் வந்துட்டு இந்த சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனாலும் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது நோக்கம் என்னன்னா, நம்மளுடைய இந்திய நாடு வந்துட்டு ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த இந்திய நாட்டுல எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இந்த இந்திய நாட்டுல வாழ எந்த தடையும் இல்லை. அவங்க அவங்கவுங்க மதத்தை எந்த தடை இல்லாம அவங்கவுங்க மதத்தை தொழுது கொள்ளலாம். அவங்கவுங்க மதத்தின்படி அவங்க விருப்பப்பட்டவங்க எந்த மதத்துல வேணாலும் சேரலாம். அவங்க இஷ்டப்படி எந்த மதத்தை வேணாலும் வணங்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம், எந்த மதத்தை வேணாலும் கும்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம இந்திய நாட்டுல வந்துட்டு இருக்குது. ஆனா நம்ம அண்டை நாடுகளான, முக்கியமா முஸ்லீம் நாடுகளான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பாகிஸ்தான் வந்துட்டு முழுக்க முழுக்க முஸ்லீம் நாடு. அங்க வந்துட்டு நைன்டி பெர்சன்டேஜுக்கு அதிகமா முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. மற்ற மதங்கள்லாம் வந்துட்டு மிக மிக சிறுபான்மையர்கள் சிறுபான்மையாளர்கள் வந்துட்டு அங்க வந்துட்டு வாழ முடியுமா, எந்த ஒரு ஒரு தடங்கள் இல்லாம அவங்கவுங்க மதத்தை கும்பிட முடியுமா அப்படின்றது வந்துட்டு ஒரு கேள்விக்குறிதான். ஒரு ஊர்ல அங்கேயே ஒரு ஊர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பெர்சன்டேஜுக்கு அதிகமா முஸ்லீம்கள் இருந்து ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் மட்டும் அவங்க மற்ற மதமா இருந்தா அவங்க மதத்தை அவங்க தடையில்லாம வணங்குறதுக்கு அவங்க வந்துட்டு அனுமதிப்பாங்களான்றது சந்தேகம் தான். இன்னொன்னு, அவங்க வந்துட்டு இவங்களை பாக்குறதே பார்வையே வந்துட்டு ஒரு எதிரியை பாக்குற மாதிரி கூட இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க வந்துட்டு அங்க அவங்க நினைச்சபடி வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்க இடம் பெயர்ந்து நம்ம இந்தியாவுக்கு அகதிகளா வந்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்த அந்த நாட்டவர்களுக்கு வந்துட்டு நம்ம இந்தியாவுல வந்து ஆறு வருஷத்துக்கு மேல ஆகியும் அவங்க வந்துட்டு ஒரு அகதிகளாவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அங்கேயே ஒரு சப்போர்ட் இல்லை. நம்ம மதச்சார்பற்ற நாடு இந்தியா, அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு இந்த C A A அப்படின்ற குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமா இந்தியன் சிட்டிசன்ஷிப் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்குது. இதுதான் கவர்மெண்டோட நோக்கம். இந்த சட்டம் அமலுக்கு வந்ததை தொடர்ந்து சில மக்கள் ஆதரவு அளிக்கிறாங்க, சில மக்கள் விமர்சனங்களும் கேள்விகளும் முன்வைக்கிறாங்க. அந்த கேள்விகள்லாம் என்னென்னா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தவங்க தான் அகதிகளா? மற்ற நாடுகள்ல இருந்து அகதிகள் யாரும் வரலையா? மிக முக்கியமா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து, இலங்கையில இருந்து எவ்வளவு அகதிகள் வந்திருக்கிறாங்க, அவங்க எல்லாம் எத்தனையோ வருஷமா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நம்ம தமிழ்நாட்டுல தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இன்னமும் குடியுரிமை சட்டமே வழங்கப்படல. அது ஏன்? எல்லா நாடுகள்ல இருந்து வந்த எல்லா அகதிகளுக்குமே நீங்க வந்துட்டு குடியுரிமை சட்டம் கொடுக்கலாமே அப்படிங்கிறத ஒரு விஷயத்த முன் வச்சிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, ஏன் மற்ற மதத்துக்காரங்களுக்கு மட்டும் நீங்க வந்துட்டு குடியுரிமை சட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, ஏன் முஸ்லீம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மட்டும் ஏன் லேட் பண்றாங்க? அதாவது இந்த சட்டத்தோட நோக்கம் என்னன்னா, முஸ்லீம் அல்லாத மற்ற மதத்துக்காரங்க ஆறு வருஷம் இருந்திருந்தாவே அவங்களுக்கு வந்துட்டு இந்திய குடியுரிமை சட்டம் வழங்கப்படும். முஸ்லீமா இருந்தா அவங்க கிட்டத்தட்ட பதினோரு வருஷத்துக்கு மேல இருந்திருக்கணும், அவங்களுக்கு குடியுரிமை சட்டம் வழங்கப்படும்ன்றதுதான் இந்த சட்டம் வந்துட்டு சொல்லுது. அப்ப முஸ்லீமுக்கு ஒரு நியாயம், மத்த மதத்துக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்றாங்க. கவர்மெண்டோட நோக்கம் என்னன்னா, இந்த மூணு நாடுகளுமே முஸ்லீம் நாடுகள். அந்த நாட்டுல வந்துட்டு முஸ்லீம் மக்கள் வந்துட்டு வாழ தகுதியான சூழ்நிலை இருக்கும். மற்ற மதத்துக்காரங்களாலதான் அவங்களுக்கு வாழ தகுதி இல்லாத சூழ்நிலை ஒரு வேளை இருக்கலாம். அங்க இருக்க முடியாம அவங்க வந்துட்டு இந்திய நாட்டை நோக்கி, இந்திய நாடா நமக்கு ஆதரவா இருக்கும், நம்ம வாழ தகுதியுள்ள ஒரு நாடா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வ வந்திருக்கலாம். சோ அதை கருத்துல கொண்டுதான் வந்துட்டு நம்ம கவர்மெண்ட் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு நம்ம இந்திய நாட்டுல வந்துட்டு ஒரு பாதுகாப்பு இருக்கும் நம்பி வந்த மக்களுக்கு நம்ம குடியுரிமை சட்டம் கொடுப்போம்னு நினைச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா இதை இதை கேள்வி எழுப்புற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லா மதத்திலயுமே மனிதாபிமானம் உள்ளவங்க இருக்கிறாங்க. இப்ப கிறிஸ்டியன்ல வந்துட்டு கிறிஸ்டியன் நாடுகள்ல கிறிஸ்டியன் அல்லாத மக்களுக்கு ஆஹ் விரோதமா எதிரா ஒரு சில செயல்கள் நடக்குதுன்னா, கிறிஸ்டியன்ஸ்லயே மனிதாபிமானம் உள்ள மக்கள் வந்துட்டு இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு குரல் கொடுக்குறவங்க இருக்காங்க. அதே மாதிரி முஸ்லீம் நாட்டிலேயும் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு ஒரு கொடுமை இழைக்கப்படும் போது அந்த கொடுமையை எதிர்த்து முஸ்லீம் மக்களே ஒரு சில பேர் மனிதாபிமானம் உள்ள மக்கள் வந்துட்டு இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தப்பு, நாம முஸ்லீமாவே இருந்தாலும் நம்ம முதல் மனிதனா இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு சில முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. அந்த முஸ்லீம் மக்கள் இப்படி இவங்க அதை கேட்காம அந்த நாட்டுல வந்துட்டு ஒரு சில சட்டங்கள் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு எதிராக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் போது அந்த மாதிரி மனிதாபிமானம் உள்ள அந்த முஸ்லீம் மக்களே வந்துட்டு கேள்வி கேட்கும் போது அரசாங்கம் அவங்களுக்கு எதிராகவும் வந்துட்டு வேலை செய்யும். அப்ப அந்த முஸ்லீம் மக்கள் வந்துட்டு என்ன நினைப்பாங்கன்னா, இந்த இந்த மாதிரி மனிதாபிமானம் உள்ள இல்லாத நாட்டுல வாழ்றதுக்கு நம்ம வந்துட்டு வேற நாட்டுக்காக போலான்ட்டு அந்த மாதிரி நினைச்சிட்டு ஒரு சில முஸ்லீம்களும் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த மாதிரியான முஸ்லீம்கள் வந்துட்டு அங்கேயும் ஆதரவு கிடைக்காம இங்கேயும் வந்துட்டு அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்க ஒரு சில முஸ்லீம்களும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அப்போ வந்துட்டு ஒருவேளை அந்த நாடு வேணாம், அந்த நாட்டுல வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில முஸ்லிம்களும் மனிதாபிமானம் உள்ள முஸ்லிம்கள், நல்ல உள்ளம் படைத்த முஸ்லிம்களும் இங்க இருக்கலாம் இல்லையா? அப்ப நீங்க அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம அவங்கள வந்துட்டு நீங்க இங்கேயே ஒதுக்கியே வச்சிருந்தீங்கன்னா அவங்க மனசு வந்துட்டு கஷ்டப்படும் இல்லையா? இதை கேள்வியா வைக்கிறாங்க. மத்த நாட்டுல இருந்து வந்த அகதிகள், அது முஸ்லீமா இருந்தாலும் பிற எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களோட பேக்ரவுண்டு, அவங்களோட மற்ற எல்லா விஷயம், அவங்களோட வேலைகள், அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு எல்லாத்துக்குமே சிட்டிசன்ஷிப் வழங்கப்படணும் அப்படின்றத கேள்வியா முன்வைக்கிறாங்க. விமர்சனம் செய்யறவங்க அடுத்த கொஸ்டின் என்ன முன்வைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் C A A அப்படின்ற அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் என்ஆர்சி அப்படின்ற சட்டத்தையும் அமலுக்கு கொண்டு வருவாங்க அப்படிங்கறதுதான். இந்த என்ஆர்சி அப்படின்னா நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம நாட்டுல இந்திய நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு குடிமகனும் அவங்க வந்துட்டு இந்தியன் தான் அப்படின்றத நிரூபிக்கணும். அது எப்படின்னா, அவங்களோட பூர்வீகம், அவங்களோட தாத்தா பாட்டி, அவங்களோட அப்பா அம்மா பாட்டன் பூட்டன் இவங்கெல்லாம் வந்துட்டு இந்தியனா இருந்ததுக்கான சான்றை காமிக்கணும். அப்படி அதை எப்படி காமிக்க முடியும்? ஒரு சில பேர்கிட்ட இருக்கும், ஒரு சில பேர்கிட்ட மோஸ்ட் ஆஃப் பீப்புள்கிட்ட வந்துட்டு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சான்று இருக்காது. இந்த ஒரு விஷயத்த வந்துட்டு காமிச்சு நீங்க வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணி ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு பேர் தான் என்ஆர்சி. இந்த என்ஆர்சியை எதிர்த்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சட்டம் கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அநேக இடங்கள்ல போராட்டங்களும் மக்கள் வந்துட்டு கலவரங்களும் வெடிச்சிச்சு இந்த சட்டத்துக்கு எதிரா. ஏன்னா இந்த சட்டத்துக்கு எதிரா ஏன் கலவரம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம இந்தியாவில வாழ்ற இந்துக்கள் தான் உண்மையிலேயே வந்துட்டு இந்தியன்ஸ், மத்த காரங்கெல்லாம் பஞ்சம் பொழைக்க வந்தவங்க, அண்டை நாடுகள்ல இருந்து இங்க வந்துட்டு அகதிகளா வந்தவங்க. அவங்க கிட்ட கண்டிப்பா அவங்க தாத்தா பாட்டன் பூட்டன் வந்துட்டு இந்தியனா வாழ்ந்தது, இந்தியன் சிட்டிசனோட வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இருக்காது. சோ இதன் மூலியமா பிற மதத்துக்காரங்கள்லாம் வந்துட்டு கண்டிப்பா நம்ம வந்துட்டு இந்தியன் சிட்டிசன்ஷிப்பு பறிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இந்த கவர்மெண்ட் இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகுது அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் கலவரமா மாறுச்சு. சோ அந்த ஒரு சட்டத்தை இந்த சிஏஏக்கு அப்புறமா கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்றத ஒரு விஷயத்த வந்துட்டு அநேக மக்கள் முன்வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வழக்கம் போல தேர்தல் டயத்துல இது மாதிரி சட்டங்கள் அமல்படுத்தப்படுகிறது, அப்பதான் ஓட்டு அதிகமா கிடைக்கும், நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு கவர்மெண்ட் இப்படி செய்யறாங்க அப்படின்னு ஒரு சில பேர் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிறனால எந்த மதமா இருந்தாலும் மத பாகுபாடு இல்லாம எல்லா மக்களுக்குமே வந்துட்டு குடியுரிமை வழங்கப்படணும். அவங்களோட ஒர்க் என்ன, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எதற்காக இங்க அகதிகளா வந்தாங்க, அவங்களோட கேரக்டர் என்ன, இப்படிங்கிறத வந்துட்டு ஆராய்ந்து குடியுரிமை ஆஹ் வழங்கப்படணும். மத பாகுபாடு இருக்கக்கூடாது. இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இலங்கையிலிருந்து வந்த நம்மளுடைய தமிழ் மக்களுக்கு கண்டிப்பா குடியுரிமை வழங்கப்படணும். அவங்க எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் குடியுரிமை வழங்கப்படாம அவங்க அகதிகளாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள கருத்தில் கொண்டு கண்டிப்பா இந்த மாதிரி சட்டங்கள் வந்துட்டு நம்ம இலங்கை தமிழர்களுக்காக ஒண்ணு உருவாக்கப்படணும், அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படணும். இது வந்துட்டு என்னோட கூற்று.
இதை பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் கிட்ட நான் கேட்டுக்கிறது ஒண்ணுதான், உங்களோட விஷயங்கள் உங்களோட கருத்துக்கள் வந்துட்டு கமெண்ட்ல கண்டிப்பா வரவேற்கப்படுகிறது. நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. மிக முக்கியமான விஷயம், இந்த என்ஆர்சின்ற ஒரு விஷயம் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா இதன் மூலியமா கண்டிப்பா நம்ம இந்தியாவுல இந்துக்கள் அல்லாம பிற மதத்து மக்கள் வந்துட்டு கண்டிப்பா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியா என்னதான் மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு இருந்தாலும் இங்க மோஸ்ட் ஆஃப் பீப்புள் ஹிந்துஸ் அப்படிங்கறனால இந்துக்களை தான் வந்துட்டு இங்க பூர்வீகமா இந்தியாவோட நாட்டோட பூர்வீகம் என்னன்னா அது இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மற்ற மதத்துக்காரங்கள் வந்துட்டு வேற இடத்துல இருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான் அப்படின்ற ஒரு முத்திரை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சோ அவங்க எல்லாம் வந்துட்டு நாங்க இந்தியர்கள் தான் அப்படின்னு வந்துட்டு ப்ரூவ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கவங்களுக்கு ஒரு பெர்த் சர்டிபிகேட் எடுக்கிறதே மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும்போது நம்ம தாத்தா பாட்டன் பூட்டனுக்கெல்லாம் எந்த சர்டிபிகேட் போய் வாங்க முடியும்? யாராலையுமே இதை வந்துட்டு கண்டிப்பா வாங்க முடியாது. உடனே அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் வந்துட்டு இந்தியர்களே இல்ல, உங்களுக்கு வந்துட்டு குடியுரிமை சட்டம் கிடையாது அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய வர வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த என்ஆர்சின்றது ஒரு சட்டம் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான். என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு தேவையில்லாத ஒண்ணு. இதை பத்தியும் உங்களுடைய கமெண்டுகள் வரவேற்கப்படுகிறது. இந்த சிஏஏ என்ஆர்சி இதை பத்தியான கமெண்டுகள் கண்டிப்பா நீங்க வந்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இந்த வீடியோ அநேகம் பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.